எதுவுமே தேவையில்லை, நீ எதையுமே பார்க்க வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நீ இன்னைக்கு என்ன நினைக்கிறியோ அது நடக்கும், நாளைக்கு என்ன வேணுமோ அது நடக்கும், அதுக்கு அடுத்து என்ன வேணுங்கிறத நீ எதிர்பார்க்கறத அதுவே கொடுக்கும். அதுதான் கிரியா. அப்போ இந்த கிரியாவை எப்படி ஃபார்வர்ட் பண்ணி உள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னிக்கல் தான் இது, வேற ஒன்றும் இல்லை. இந்த வந்து ஒரு சயின்ஸ் விஞ்ஞானம் கூட இது இறைவனும் சேர்ந்தது, ரெண்டு ஒன்றை கலந்து உள்ளே போகுது, அவ்வளோதான். இது பெரிய ஒரு மிராக்கலான ஒரு பவர், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் இங்கேயே உணர முடியும். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு போய் பண்ண இல்லை, நீங்கள் பண்ணி ஒரு மணி நேரத்தில் நீங்கள் அந்த பவரை பார்க்க முடியும். இந்த பவரை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாவே வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய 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 உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறிட்டே போகும், வசந்த காலமாக மாறிடும். ஏன் அந்த காலத்தில் ஒரு குருவிக்கு பறவைக்கு காக்காய்க்கு எல்லாம் இற வைக்க சொன்னாங்கன்னா, உன் அன்பு வந்து அந்த காக்காயிட்டு இருக்கணும், அந்த குருவிட்டு இருக்கணும், இந்த பறவைட்டு இருக்கணும். ஏன்? அப்போ தான் உனக்குள்ள மிகப்பெரிய ஒரு கர்ம வினை வெளியே போகும். நீ அந்த கொடுக்கும் தன்மையில கொடுக்கும்போது அந்த வினைப்பயன்லாம் வெளியே போகும்.